நான் அனுமதி அளிக்கவில்லை என்று தெளிவாக பத்திரிகை துறை பத்திரிகைகள் மூலமாக ஊடகத்துறை மூலமாக அறிக்கை வெளியிட்டிருந்தேன். அவர்கள் வழக்கமான நடைமுறையாக அனுமதி வந்துவிடும் என்று சொல்லி ஏதோ டிக்கெட் நாங்கள் ஆன்லைனில் இப்போ முதல்ல அளித்து விட்டோம்னு சொன்னார்கள். எப்படி நிலைப்பாட்டில் இருந்தாலும் அனுமதி அளிக்காமல் திரையரங்கு காட்சிகளை திரையிடக்கூடாது என்று சொல்லியிருந்தோம். அதை மீறி ஒன்று ரெண்டு இடங்களில் குறிப்பாக சென்னை சத்தியம் தேட்டர், உதயம் தேட்டர் போன்ற எல்லாம் பல்வேறு இடங்களில் அவர்களாக முன் வந்து நாங்கள் திரையிடவில்லை என்று சொல்லி திரையிட காட்சிகளையும் நிறுத்திவிட்டு விற்பனை செய்த டிக்கெட்டுகளுக்கும் திரும்பி அவர்களுக்கு பணத்தை ஒப்படைத்து விட்டு நடத்தவில்லை என்று சொல்லியிருந்தார்கள் என்ற தகவல் வந்தது. பல்வேறு இடங்களில் அதையும் மீறி தவறான தகவல் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு விட்டதாக ஒரு பத்திரிகை, குறிப்பாக அந்த பத்திரிகை பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை, பத்திரிகையில் நாங்கள் அரசு அனுமதி வழங்கியிருக்கின்றது, சிறப்பு காட்சிகளுக்கு அனுமதி வழங்கி இருக்கின்றது என்ற தகவலையே பத்திரிகை செய்தியாக வந்ததன் காரணமாகத்தான் நாங்கள் திரையிட்டுவிட்டோம் என்ற நிலையில் சொல்லியிருந்தாலும் இருந்தாலும் அவர்களுக்கு விளக்கம் கேட்டு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புவதற்கு இன்றைக்கு காலையில் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. அதற்கு முதல் கட்டமாக அவர்களுக்கு ஐம்பதாயிரம் அபதாரம் விதிக்கின்ற நிலையும் அந்த அரசின் மூலமாக நடவடிக்கை மூலமாக எடுக்கப்படும் என்பது. ஏன்னால் முதல் கட்டமாக நான் நேற்றைய தினமே சொன்னேன், முதல் கட்டமாக இருக்கின்ற நேரத்தில் ஐம்பது ரூபாய் அபதாரம் விதித்து அவர்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புகின்ற நிலையை இன்றைக்கு அரசு எடுத்திருக்கின்றது. இன்றோடு சிறப்பு காட்சிகள் அவர்கள் தெரியாமல் காட்சி வெளியிட்டவர்கள் கூட நிறுத்திக் கொள்வார்கள் என்று நினைக்கின்றேன். மீதி அவர்கள் திரைப்பட நான் நேற்று சொன்னேன், எங்களுக்கு பாகுபாடு இது மட்டும் கிடையாது என்று சொன்னால் sun pictures படமான சர்க்கார் படத்திற்கும் அரசு தான் அனுமதி வழங்கியது. கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு ஏழு ஒன்பது நாட்களுக்கு கேட்டார்கள், நாங்கள் பத்து நாட்களுக்கு சிறப்பு காட்சியாக அனுமதி வழங்கினோம். இந்த முறை அவர்கள் முறையாக அனுமதி அணுகவில்லை என்ற காரணத்தினால்தான் வழங்கவில்லை. முறையாக வருகின்ற நேரத்தில் பொங்கல் பொங்கலுக்கு இன்று நான்கு ஐந்து நாட்கள் இருக்கின்றது. அனு அவர்கள் முறைப்படி வந்தால் பொங்கலுக்கு சிறப்பு காட்சிக்கு வழங்குவதற்கு அரசு பரிசீலனை செய்யும். அதற்கு முன்பாக சிறப்பு காட்சிகள் திரையிட்டவர்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்படும் என்பதை தெரிவித்துக்
இந்த தியேட்டர்ல
அடுத்து வந்து அம்மா அறிவிச்ச நிறைய திட்டங்கள் வந்துருச்சு. இந்த திரையரங்கு சம்பந்தமா பாத்தீங்கன்னா அம்மா திரையரங்கு அவங்க அறிவிச்சாங்க. ஏன்னா எல்லாரும் பாக்குங்க.
இல்லை, அம்மா திரையரங்கு நீங்கள் சொல்றது போல அது மாநகராட்சியில் மட்டும்தான் அறிவிச்சாங்க. மாநகராட்சி மேயராக இருந்த அன்றைக்கு மேயராக இருந்த சைதை துரைசாமி அவர்கள் அம்மா திரையரங்குகள் மாநகராட்சி சென்னை மாநகராட்சியில் மட்டும் என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அதற்கு பிறகு இன்றைக்கு பத்திரிகை இன்றைக்கு திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் அம்மா திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக அந்த கோரிக்கை இன்றைக்கு வைத்திருக்கின்றார்கள். அதை அரசு கனிவோடு பரிசீலித்திருக்கின்றது. இப்படிப்பட்ட கொள்கை முடிவெல்லாம் சட்டமன்றத்திலே அந்தந்த துறையின் மாரியாக மானிய கோரிக்கை நடைபெறும் நேரத்தில் தான் நாங்கள் அறிவிப்பு வெளியிடப்படும். அதை வருகின்ற மானிய கோரிக்கையில் அரசு பரிசீலிக்கும் என்பதை
உணவுப் பொருட்கள் எல்லாம் கொண்டு போக முடியல. அங்க திரையரங்குல அதிகமான கட்டணம் வசூலிக்கிறாங்க. தண்ணி முதற்கொண்டு சின்ன பிள்ளைகள் கூட கொண்டு போக முடியாம இதா இருக்கு.
இல்லை, அதை அதை இன்றைக்கு மறு உத்தரவு செய்து பல்வேறு திரையரங்குகளுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றோம்.
அதற்கு என்ன?
அப்படிப்பட்ட நிலைமை சென்னையில் அது மல்டி காம்ப்ள மல்டிப்ளஸ் தேட்டர் உள்ள சென்னையில் உள்ள தியேட்டர்களில் தான் அப்படிப்பட்ட நடைமுறை இருக்கின்றது. மற்ற நகர்ப்புறங்களில் மற்ற நகர்ப்புறங்களில் அப்படிப்பட்ட நிலைமை இல்லை.
கோயில்பட்டியிலே அது
சென்னையில் கூட அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். வெளியில் கொண்டு வரல பொருளுக்கு தடை விதிக்கக்கூடாது என்ற உத்தரவையும் வழங்கியிருக்கின்றோம். விரைவாக அனைத்துக்கும் தீர்வு ஏற்படுகின்ற நிலையை ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக திரையரங்கு உரிமையாளர்கள், திரைப்பட விநியோகஸ்தர்கள் அத்தனை பேர்களை அழைத்து அந்த பேச்சுவார்த்தை மூலமாக அதற்கு தீர்வு காணப்படும், நிரந்தர தீர்வு காணப்படும் என்பதை தெரிவித்தார்.
அன்னைக்கு பொங்கல் பரிசுக்கு தடை வச்சிருக்காங்கல்ல, அதை வந்து வழக்கு போட்டு திமுக நபர் அப்படின்னு சொல்லி வெளியே இருக்கு. திமுக தான் அந்த வழக்கையே போட்டிருக்காங்க.
அதான் மக்களுக்கு செய்கின்ற நல்ல திட்டங்கள் எதுவுமே தடுப்பதே அவர்கள் நோக்கமாக இருக்கின்றது என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்கின்றது. அவர்கள் எதிலுமே அரசியல் செய்கிறார்கள் என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக நாட்டு மக்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் பொங்கலுக்கு பொங்கல் பரிசையும் ரொக்க பணத்தையும் கொடுப்பது புதிய நடைமுறை அல்ல. மாண்புமிகு அம்மாவில் இருக்கும்போதே அம்மாவில் தான் முதல் முதல்ல அந்த திட்டத்தை துவங்கி பொங்கல் பரிசு பையன் கொடுத்து நூறு ரூபாய் ரொக்க பரிசை கொடுத்தார்கள். அந்த நூறுரூவாய் என்பதை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்து ஆயிரம் ரூபாய் என்று அறிவித்து மக்கள் மகிழ்ச்சியோடு, மிக எழுச்சியோடு, மிக ஆர்வத்தோடு வாங்கி வந்த நிலையில் இது விரும்பத்தகாத வேண்டத்தகாத செயல் என்பதை நாட்டு மக்கள் இன்றைக்கு கொந்தளித்து போயிருக்கின்றார்கள். அது யார் என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்திருக்கின்ற நேரத்தில் அவர்கள் நல்ல திட்டங்களையும் மக்களுக்கு பயனளிக்கின்ற திட்டங்களையும் தடுக்கின்றார்கள். இதுதான் எதிர்கட்சியுடைய வேலை என்பதை இன்றைக்கு நாட்டுக்கு வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கின்றது என்பதை தெரிவித்தார்.
ஆனால் இந்த பிஜேபியோட வந்து ஏடிஎம்கே வந்து வந்து கூட்டணி இல்லைன்னு சொல்லி தம்பித்துரை திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சொல்றது பவர் இல்லைன்னு சொல்லி பொன் ராதாகிருஷ்ணன் வந்து அவர் பவர் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி கருத்து என்ன?
தம்பித்துரையோட கருத்து அவருடைய சொந்த கருத்து. அதை அவருக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வதற்கு பொன்ராசனுக்கும் அதிகாரம் இல்லை. இதை தேர்தல் நேரத்தில் சொல்லியிருக்கின்றார்கள். நாங்கள் தேர்தலுக்காக அடிப்படை வேலைகளை இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக முதன் முதலாக துவக்கி வைத்த கட்சி கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏற்கனவே நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பாகவே பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை மதுரையில் மாண்பு துணை முதலமைச்சரும் முதலமைச்சர் அவர்களும் துவங்கி சைக்கிள் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் கலந்து கொண்ட சைக்கிள் பேரணியை துவக்கி வைத்தார்கள். வரிசையாக அனைத்து மாவட்டங்களிலும், இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வாக்குச்சாவடி பொறுப்பாளர்களை நியமிக்கின்ற பணியை மிக சிறப்பாக செய்து முடிக்க முடித்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி களப்பணியில் எந்த கட்சியும் இறங்காத அளவுக்கு முதன் முதலாக அந்த பணியை செய்கின்ற வருகின்ற இருபதாம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் கூட தேர்தல் பிரச்சாரமாக அது பொதுக்கூட்டமாகத்தான் மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தையும் அது தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டமாக சேர்ந்து திருநெல்வேலியிலே பொதுக்கூட்டத்தில் பேச வருகை தர இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக களத்தில் மக்களை சந்திப்பு உண்டான பணியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்றைக்கு முன்னெடுத்து செல்கின்றது. கூட்டணியை பொறுத்தளவில் தேர்தல் அறிவிப்பு பிறகு நாங்கள் முடிவு செய்வோம் என்று கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர், மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்கள்லாம் இன்றைக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அந்த நிலைப்பாட்டை அவர்கள் தேர்தல் அறிவிப்பு பிறகு எடுப்பார்கள்.
மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக ஐபிசி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.